ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Muthaleetukalamல போரிங் ஸ்டாக் சீரீஸில் அடுத்த பங்கு பற்றி நம்ம பேச போகிறோம். நாம் பேச போகிற பங்கு ICICI Bank. ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும்போது அதில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டாக்கா, பெஸ்ட் வே டு பார்ட்டிசிபேட் வந்து அந்த நாட்டில் வரக்கூடிய கடன் வளர்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது தான் பெஸ்ட் அப்படின்னு ஒரு தியரி இருக்குது. ஸோ எக்கனாமிக் க்ரோத் நல்லா இருந்தால் கிரெடிட் க்ரோத் நல்லா இருக்கும், டிஃபால்ட்ஸ் குறையும், ஃபீ பேஸ்ட் சர்வீசஸ் அதிகரிக்கும். இதெல்லாம் கன்வென்ஷனல் திங்கிங். இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நிஃப்டியில் பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ்க்கு கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் வெயிட்டேஜ் இருக்குது. இந்த வெயிட்டேஜ் அமையிறதுக்கு காரணமே நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஃபைனான்சியல் சர்வீசஸ் ஒரு ப்ராக்ஸி அப்படிங்கிறது தான். சரி, அப்படி இருக்கக்கூடிய ஒரு செக்டரில் எந்த பங்குகளை தேர்ந்தெடுப்பது என்பது எல்லா நேரத்திலையும் மிக கடினமான ஒரு விஷயம். கடந்த சில ஆண்டுகளாக இருந்த ஒரு ட்ரெண்டை ஷார்ட்டாக சொல்கிறேன். பேங்க்ஸுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற காரணத்துக்காக எல்லாரும் என்பிஎஃப்சியை நாடி போனாங்க. அதற்கு இன்னொரு காரணம் சொல்லப்பட்டது. அது என்னன்னா, பேங்க்ஸோட என்பிஎஃப்சிஸ் டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்காங்க அப்படின்றதான் அந்த காரணம். இந்த ஐசிஐசிஐ பேங்கினுடைய ரிவைவல் எங்கே ஆரம்பிக்குதுன்னா அந்த டெக்னாலஜி தான் ஆரம்பிக்குது. நிறைய பிரச்சனைகள், வாராக்கடன்கள், கார்ப்பரேட் பேங்கிங்கில் நிறைய சிக்கல்கள் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு லீடர்ஷிப் சேஞ்ச் வருது. சந்தீப் பக்ஷின்றவர் இந்த பேங்கினுடைய லீடராக வர்றாரு. வந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இந்த பேங்கை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறாங்க. எப்படின்னாக்கா டெக்னாலஜிக்கலாக தங்களை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ இவருடைய டேர்ம்லேயே பெஸ்ட் சக்ஸஸ் அப்படின்னு சொன்னாக்கா அது டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷனில் அப்படின்னு உறுதியாக சொல்லுவார். இந்த டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷனை இந்த பேங்க்கு உரிய நேரத்தில் செஞ்சுருக்காங்க. மாறாக ஹெச்டிஎஃப்சிலாம் கொஞ்சம் லேக்ல இருக்காங்க, இன்னும் தள்ளி தான் அவங்க அதில் தயாராக போகிறாங்கன்றது இன்னொரு முக்கியமான அம்சம். ஸோ சரியான நேரத்தில் டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணதன் மூலமாக இப்போ பொருளாதார வளர்ச்சி மீண்டும் திரும்பினாக்கா அந்த வளர்ச்சியில் இவங்களுக்கு பெட்டர் பார்ட்டிசிபேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஸோ க்ரோத் Economy யில் தெரிஞ்சாக்கா அது கிரெடிட் க்ரோத்தாக நிச்சயமாக தெரியும். அதற்கான அறிகுறிகள் இப்போவே வருது. அந்த கிரெடிட் க்ரோத்தில் இவங்க ஒரு பெட்டர் ஷேர் எடுக்கிறதுக்கு இப்போ ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டாக் இந்த இடத்துல பேசப்படுவதற்கான முக்கிய காரணம். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பழைய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் ஓரளவு களைந்து விட்டு ஒரு புத்துயிரோடு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்டாக் இன்னைக்கு வாங்கினா எனக்கு என்ன சார் அப்சைடு அப்படின்னு கேட்கலாம். இன்னைக்கு இந்த ஸ்டாக்கினுடைய மதிப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறுவன மதிப்பு ஆறு லட்சத்தி ஆறாயிரம் கோடி, புக் வேல்யூ இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபாய், இபிஎஸ் அடுத்த வருஷத்துக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வரும்னு கெஸ் பண்ணலாம்.
முகமதிப்பு ரெண்டு ரூபா, ஈல்டு டிவிடெண்ட் வெறும் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான். Capital adequacy ratio nineteen point five one percent. So வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, இதை நம்பித்தான் இந்த ஹோல் ஸ்டோரி இருக்கு. மதிப்பீட்டு அளவில் இந்த ஸ்டாக் அட்ராக்டிவ்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் நிறைய நான் மதிக்கக்கூடிய அனலிஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்ல ஒரு காஷியஸ் வியூ தான் இந்த நேரத்தில் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஏன் இந்த ஸ்டாக்கை இந்த லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம்னாக்கா, மதிப்பு அட்ராக்டிவாகவும் இல்லை, எக்ஸ்பென்சிவாகவும் இல்லை. ஸோ ரெண்டும் கட்டான். ஆனால் வளர்ச்சி வந்தால் அந்த மதிப்பு அட்ராக்டிவ் ஆகிடும். ஸோ அது வரைக்கும் இந்த ஸ்டாக் போரிங்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஜட்ஜ்மெண்ட். அதனால தான் இந்த ஸ்டாக் வந்து ஒரு போரிங் ஸ்டாக் என்ற அடிப்படையில் இந்த இடத்துல இருக்குது. So technologically ready, growth ready, capital adequacy இருக்குது. இது எல்லாம் சரியாக இருந்தும் வளர்ச்சி இன்னும் வர வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய எதிர்பார்ப்பாக இந்த இடத்துல இருக்கணும். இந்த கம்பெனியினுடைய டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை வந்து நம்ம ஒரு ஏழு விதமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் I mobile பே ஆப்புங்கிற ஒரு ஆப்பை பற்றி, ரெண்டாவது இன்ஸ்டாபிஸ்ங்கிற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பிளாட்ஃபார்ம் பற்றி, மூணாவது அமேசானோட இருக்கக்கூடிய கிரெடிட் கார்டு பார்ட்னர்ஷிப்பை பற்றி, அடுத்தது ஐ லென்ஸ்ன்ற கடன் வசதியை பற்றி, ஒன் சப்ளை செயின் ஃபைனான்சிங்கிற வசதியை பற்றி, அதுக்கு அடுத்தது கார்ட்லெஸ் இஎம்ஐன்ற ஒரு ஃபெசிலிட்டி, இறுதியாக கேம்பஸ் பவர் என்று மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன் வசதியை பற்றி. இந்த ஏழு விஷயங்களும் சேர்ந்து இந்த கம்பெனியை நிச்சயமாக டிரான்ஸ்ஃபர்மேட்ரி ஃபேஸுக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறது உறுதி. இதனால என்ன நடக்குதுன்னா, அவங்களுக்கு மார்க்கெட் ஷேர் கெயின் வருது அக்ராஸ் கேட்டகரிஸ். அது மட்டும் இல்லை, அவங்க மொத்த பேங்கையும் கஸ்டமர்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மற்றவங்களோடு வேறுபட்டது அப்படின்றது என்னுடைய கருத்து. என்ன காரணம்னா, இப்போ எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு பிரைவேட் பேங்கோட இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு ஒரு லிமிட்டட் ரேஞ்ச் ஆஃப் சர்வீசஸ் தான் எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. என் பணம் கரண்ட் அக்கௌண்ட்ல இருந்தால் அவங்களுக்கு போதும், ஃப்ரீ மணி, அதோட விட்டுறாங்க. ப்ராடக்ட் எங்கிட்ட விற்க முடியாதுன்னா நம்ம பக்கமே வர மாட்டாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய கிராஸ் செல்லிங் பண்ண பார்க்குறாங்க. ஒரு லோன் இருந்தால் வேற ஒரு ஃபெசிலிட்டி கொடுக்க முடியுமான்னு பார்க்குறாங்க. அக்கௌண்ட் அக்விசிஷனில் ரொம்ப அக்ரெசிவாக இருக்காங்க. ஸோ மார்க்கெட் ஷேர் கெயினை அக்ராஸ் கேட்டகரி கொண்டு போகிறதுக்காக என்டையர் பேங்க்கை ஒரு கார்பரேட் கஸ்டமர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நகர்வு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் அவங்க வெற்றியும் காண ஆரம்பித்து விட்டார்கள் என்பதற்கான அறிகுறிகள் தெளிவாக இருக்கு. இன்ஸ்டாபிஸுக்கு வருவோம். Business பேங்கிங் சூப்பர் ஆப் தான் இந்த இன்ஸ்டாபிஸ். ஓகே, இதன் மூலமாக small and medium enterprise, small and medium business, வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் எல்லாருமே இந்த ஓப்பன் ஆர்கிடெக்சர் சிஸ்டம்குள்ள வர முடியும். மற்ற பேங்கினுடைய கிளைண்ட்ஸ் கூட இதன் மூலமாக Business பண்ண முடியும். ஸோ எல்லாரையும் அட்ராக்ட் பண்றாங்க இந்த இன்ஸ்டாபிஸ் மூலமாக. டெக்னாலஜி மூலமாக ஈஸி டிரான்சாக்ஷன் மற்றும் வளர்ச்சிக்கான ஒரு பாதையை இவங்க இதன் மூலமாக வாடிக்கையாளருக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதன் மூலமாக கஸ்டமர் அக்விசிஷன் அதிகரிக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஐ மொபைல் பே ஆப் மூலமாக பேங்க்குக்கு வர புது வாடிக்கையாளர்களை ரொம்ப வேகமாக உள்ளே கொண்டு வரதுக்கு இவங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டியை பில்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக அமேசான் மூலமாக கொடுக்கப்படுகின்ற credit card, better customer, higher spending, இது ரெண்டுமே இவங்களுக்கு கிடைக்குது. மார்ஜின் குறைவாக இருந்தாலும் அவங்களுக்கு safer and larger spending customers கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அமேசானுடைய கஸ்டமர் ப்ரொஃபைல் அந்த மாதிரி. இப்படி ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க குவாலிட்டி ஆஃப் பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஒரு பக்கம் கார்ப்பரேட் கஸ்டமர் எல்லா விதமான சர்வீசஸையும் அவங்கள்ட்டயே யூஸ் பண்ணணுன்ற அந்த முனைப்பு. ரெண்டாவது ஸ்டூடெண்ட்ஸை கேட்ச் தம் யங்குன்ற ஃபிலாசபியில் கேம்பஸில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. அதுக்கு அடுத்தது Business எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸை ஐ மொபைல் பே மூலமாக உள்ளே கொண்டு வருது. அதுக்கு அடுத்தது இன்ஸ்டா பிஸ்ங்கிற அந்த லோன் ஃபெசிலிட்டி மூலமாக தங்கள் வங்கியில் இல்லாத கஸ்டமர்ஸை கூட உள்ளே கொண்டு வருது. இது எல்லாமே எப்படி இந்த பேங்க்குக்கு சாத்தியமானதுன்னா டெக்னாலஜியில் அவங்க சரியான நேரத்தில் சரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணதன் மூலமாக தான் இது சாத்தியமாச்சு. இந்தியாவில் இன்றைய சூழ்நிலையில் இதை வேற எந்த பேங்க்கும் செய்யலை அப்படிங்கிறத நம்ம அடிக்கோடிட்டு காட்ட வேண்டும். என்ன காரணம்னா எல்லாரும் அதில் லேக் ஆறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான ரீசன். இந்த ஒரு அட்வான்டேஜை இந்த பேங்க் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு யூஸ் பண்ணி வளர்ச்சியை அதிகப்படுத்திக்கிட்டாக்கா நிச்சயமாக இந்த பேங்க்குக்கு ஒரு தனி அந்தஸ்து கிடைக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. அந்த ஒரு கணிப்பு தான் இந்த ஸ்டாக்கை ஒரு போரிங் ஸ்டாக்காக இருந்தாலும் இன்னைக்கு வேல்யூவேஷன் மூலமாக அட்ராக்டிவா இல்லை அப்படின்னா கூட இதன் வளர்ச்சி இந்த வேல்யூவேஷனை அட்ராக்டிவ் ஆக்க முடியும். அது மட்டும் இல்லை, விலை குறையும் போது இன்னும் அட்ராக்டிவ் ஆயிடும். ஸோ இந்த கிரைட்டீரியான் அடிப்படையில் தான் இந்த ஸ்டாக் இந்த லிஸ்ட்டுக்குள்ள வருது. ஆனால் நீங்க ட்ராக் பண்ண வேண்டிய சில வேல்யூவேஷன் மெட்ரிக்ஸை நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல் விஷயம் எஸ்ஓடிபி என்று சொல்லக்கூடிய சம் ஆஃப் the parts. ஏன்னா இந்த பேங்க்ல எல்லா விதமான சப்சிடரிஸும் இருக்கு. ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ், ஐசிஐசிஐ லொம்பார்டுங்கிற ஜெனரல் இன்சூரன்ஸ் கம்பெனி, அதே போல ஐசிஐசிஐ லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கு, ஐசிஐசிஐ ஏஎம்சிங்கிற அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி இருக்கு. இப்படி பல நிறுவனங்கள் இந்த நிறுவனத்துக்குள்ள இருக்கு. இதெல்லாம் அந்த கம்பெனியுடைய சப்சிடரிஸ். அவங்களுடைய மதிப்பு கூடிக்கிட்டே போகுது. இந்த எல்லா நிறுவன மதிப்புகளும் இணைந்தது தான் வங்கியினுடைய மதிப்பு. அதைத்தான் நம்ம சம் ஆஃப் the parts அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த sum of the parts valuation அடுத்த ரெண்டு மூன்று ஆண்டுகளில் வேகமாக அதிகரிக்கக்கூடும். அதை க்ளோஸாக ட்ராக் பண்ணணும். ரெண்டாவது, பிஇ ரேஷியோ இன்னைக்கு இருபது இருக்கு. எப்பெல்லாம் இந்த கம்பெனியினுடைய பிஇ ரேஷியோ குறையுதோ, வளர்ச்சி நல்லா இருந்தா இந்த பேங்க் வந்து ஒரு அட்ராக்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடும். ஸோ பிஇ ரேஷியோவை க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். அடுத்த விஷயம் பிரைஸ் டு புக் அப்படிங்கிற அந்த ரேஷியோ பேங்கிங்க்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு இந்த நிறுவனத்தினுடைய பிரைஸ் டு புக் அதோட ஹிஸ்டாரிக் ரேஞ்சினுடைய ஹையர் ரேஞ்சில் தான் இருக்கு. ஆனாலும் இந்த நிறுவனம் வளர்ச்சியை கொடுக்குமானால் அந்த ரேஞ்சை உடைத்து கொண்டு அது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. எப்படி பஜாஜ் ஃபைனான்ஸினுடைய பிரைஸ் டு புக் குறைஞ்சிக்கிட்டு வருதோ இதற்கு பிரைஸ் டு புக் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுக்கு முக்கியமான ஃபேக்டராக வளர்ச்சி இருக்கணும், வாரா கடன்கள்லாம் அதிகரிக்கக்கூடாது, ஆப்ரேஷன்ஸ் இன்னும் எஃபிஷியண்ட்டாக இருக்கணும். இந்த குரோத் வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் அண்ட் பேட் டெட் ஃப்ரீ குரோத்தாக இருக்க வேண்டும். ஸோ அவங்களுக்கு வந்து வளர்ச்சியினால நாளைக்கு பிரச்சனைகள் வராத வண்ணம் இந்த வளர்ச்சியை அமைச்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக மதிப்பு மாறக்கூடும், கூடக்கூடும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இன்னைக்கு டேட்டில் வேல்யூவேஷன் வைஸ் கொஞ்சம் போரிங்காக இருந்தால் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாறுறதுக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த முயற்சிக்கான எஃபெக்ட் என்னங்கிறத பொறுத்திருந்து பார்த்து தான் நம்ம ஜட்ஜ் பண்ணணும். ஆனாலும் இன்னைக்கு இந்த லிஸ்ட்ல இடம்பெறுவதற்கான முழு தகுதி ஐசிஐசிஐ வங்கிக்கு இருக்கிறது. தொடர்ந்து இந்த போரிங் ஸ்டாக்ஸ் பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.